ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அன்னபூரணி காயத்ரிக்கு நடக்க இருந்த கல்யாணம் இப்படி தடமாறி போயிடுச்சேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிந்துவும் பைரவியும் வந்து, அத்தை வருத்தப்படாதீங்க அத்தை, காயத்ரியோட வாழ்க்கைக்கு பாதுகாப்பா நாமெல்லாம் இருப்போம் அத்தை, கவலைப்படாம இருங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகா, ஆமா இவளுக மறுபடி கூட்டணி சேர்ந்துட்டாளுகளா, இவளுகளை துரத்தி விட்டாலும் போக மாட்டாளுகளே, சரி எது எப்படியோ ஆகட்டும், காயத்ரிக்கும் எசக்கிக்கும் இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் நைட்டு, அந்த ஏற்பாடை சரியா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி எசக்கிய கூப்பிட்டு, இங்க வர்றா, காயத்ரி கிட்ட அன்பா பேசு, உன் மாமியாரு அது சொத்த முழுக்க உன் பேர்ல எழுதி கொடுக்கற மாதிரி பாக்கணும், அத்தை அத்தைன்னு உருகணும்டா, அத்தைக்கு கால்ல அடிபட்டா கூட உள்ளங்கையில வச்சு தாங்கணும், அப்பதான் அன்னபூரணி உன்னை நம்பும், அப்பதான் ஆறுமுகத்துக்கு கொடுக்கற சொத்தை கூட உனக்கு கொடுக்கும் அப்படின்னு எசக்கிக்கு மகா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எசக்கிக்கும் சரிக்கா விடியிற போது பாரு, காயத்ரியும் அன்னபூரணி அம்மாவும் என்ன தாங்குற மாதிரி நான் நடந்துக்கிறேன், இனிமே இந்த காயத்ரி செழியனை மறந்துருவா பார் அப்படின்னு சொல்லி எசக்கி சொல்லிட்டு போறான். எசக்கி காயத்ரி ரூமுக்குள்ள போய் காயத்ரி கிட்ட பேசலான்னு நினைக்கும் போதே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு சவுண்டு. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, என் காலு போச்சு, என் காலு போச்சுன்னு கத்துறாங்க. மகா, என்னாச்சு மகா, என்ன ஆச்சு? ஐயோ என்னைய தூக்குங்க, என் கால்ல அடிபட்டுருச்சு, என்னால எந்திரிச்சு நடக்கவே முடியல, ஐயோ என்னை காப்பாத்துங்களே அப்படின்னு மகா கத்துற கத்து எசக்கி ரூம் வரைக்கும் கேக்குது. எசக்கி பதறி அடிச்சுட்டு வேகமா ஓடி வரான். அக்கா எனக்கு ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு. ஐயோ வலிக்கு விழுந்துட்டேன்டா, சந்தோஷத்துல தலகால் புரியாம நடந்துட்டேன் போல இருக்கு, என் தம்பிக்கே கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்ற சந்தோஷம், ஐயோ என் மயன் எங்க போனான், டாக்டரே முக்கியமான நேரத்துல எங்கேயாவது போயிடுறானே அப்படின்னு சொல்லி மகா கத்துறாங்க. சிவாவும் வந்து பாத்துட்டு, கால்ல சத பிறண்டிருக்கு, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நீங்க அசையக்கூடாதுமா, பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாவும் சொல்லிட்டு போறாரு. காயத்ரியும் வந்து பாக்குறா. நீ எதுக்குமா இங்க வந்த, நீ எதுக்கு இங்க வந்த, போ ஒரு ரூமுக்கு போ, இப்ப எசைக்கு வந்துருவான் அப்படின்னு மகா சொல்றாங்க. அன்னபூரணி உடனே, என்ன மகா நீ இப்படி விழுந்து கிடக்குற, கத்து கத்துன்னு கத்துற, நீ இப்படி கத்தும் போது காயத்ரி போய் அவ ரூம்ல எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? இல்லக்கா, எசக்கிக்கும் காயத்ரிக்கும் இன்னைக்கு முதலிரவுல, அது அவங்க அங்க போகட்டும். அட சும்மா இரு மகா, எசக்கி ஓன் தம்பி, நீ இப்படி கத்தி கதறிக்கிட்டு கிடக்கும் போது எசக்கியால அங்க போய் நிம்மதியா தூங்க முடியுமா? எசக்கி உன் பக்கத்திலே இருக்கட்டும், காயத்ரிய நான் என் ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், பத்து நாள் ஆகட்டும், என்னமோ அபசகுனம் மாதிரி இப்படி நீ விழுந்து கத்திக்கிட்டு கிடக்குற, கொஞ்ச நாள் தள்ளி வைக்கலாம், ஒண்ணும் கெட்டு போயிடாது அப்படின்னு அன்னபூரணி சொல்லிட்டு காயத்ரியை அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஏய் சிந்து இங்க வா, இங்க பார், இதெல்லாம் சிந்தி கிடக்கு, எடுத்து தொட மாப்பு போடு அப்படின்னு மகா அதட்டுறாங்க. சிந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு பாத்ரூம்ல கை கழுவலான்னு போறாங்க. ஏ எசக்கி இங்க வாடா அப்படின்னு மகா கூப்பிடுறாங்க. என்னக்கா நல்ல நேரத்துல போய் விழுந்து தொலைஞ்சியாக்கா, என்கிட்ட அவ்வளோ பெருசா சொன்ன எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கணும்னு நினைச்சேன். இந்த பாரு பத்து நாளைக்கு காயத்ரி கூட்டிட்டு போயிட்டாங்க அவங்க. இப்ப நம்ம நினைச்சது எப்படிக்கா நடக்கும் அப்படின்னு எசக்கி கத்துறான். ஏய் அந்த குள்ள கத்திரிக்காய் சிந்து போயிட்டாளா, அது வேற போய் அன்னபூர்ணிட்ட வத்தி வச்சிருவாடா அப்படின்னு மகா கேட்கும்போது எசக்கி சொல்றான், அவ அப்பவே இந்த ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு வெளியில போயிட்டாக்கா, என்ன ஆச்சு ஏன் கீழே விழுந்த அப்படின்னு எசக்கி கேட்கும்போது, ஐயோ நீ காயத்ரியோட அம்மா அன்னபூரணிய தாங்கு தாங்கன்னு தாங்கணும்னு சொன்னல, அதுக்காக தாண்டா தரையில எண்ணெய ஊத்தி வச்சிருந்தேன். அன்னபூர்ணி வந்தா வழுக்கி விழுகும், சரி மருமைய அன்பா பாத்துக்கிறான்னு நினைச்சு சொத்து பூரா உன் பேர்ல எழுதி வச்சிருவோம்னு நினைச்சு திட்டம் போட்டு செஞ்சடா. என்னமோ அவசரத்துல மறந்துட்டு நானே அந்த எண்ணெயில காலை வச்சு வழுக்கி விழுந்து இந்த காலை உடச்சுக்கிட்டு கிடக்குறேன். டேய் நம்ம போட்ட திட்டமே காயத்ரியை கல்யாணம் பண்ணி இந்த சொத்தை எழுதி வாங்கணும் தான், அதுக்காகத்தானே செழியனை கடத்திட்டு போன நீயே, அது சரியா நடக்கணும்ல. காயத்ரி கழுத்துல தாலியை கட்டிட்டா போதியணும்னு நினைச்சிட்டியா? பத்தாதுடா. அன்னபூரணிய எப்பவுமே டென்ஷனோட வச்சிருக்கணும். அன்னபூரணி உன்னை கண்டா பயப்படணும்டா. அதுவும் போதாதுன்னு எனக்கு அன்னபூரணி மரியாதை கொடுக்கணும். அன்னபூரணி முன்னாடி சோஃபால உட்காந்து கால் மேல கால் போட்டுட்டு இருக்கணும். அன்னபூரணி எனக்கு கால் அமுக்கி விடணும்டா. அதான்டா என்னோட பெரிய ஆசையே. ஒண்ணும் இல்லாத வீட்டுல இருந்து நான் வந்து எதுக்காக அன்னபூர்ணி சொல்றதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கேன்? எல்லாம் பயந்த மாதிரி ஒரு நடிப்பு தான். இந்த சிவாவுக்கு இந்த சிந்து ஒண்ணுமில்லாத பட்டிக்காட்டு கழுதையை கொண்டு வந்து கட்டி வச்சிருச்சு. இந்த அன்னபூரணி சொல்ற வார்த்தையை மீற முடியாம நானும் அமைதியா இருந்துட்டேன். இந்த சிந்துவை துரத்தி விட்டுவிட்டு சிவாவுக்கு பணக்கார வீட்டுல கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதையும் நடத்த விட மாட்டேன்ட்டாங்க. வேற வழி தெரியல. காயத்ரியை பகடக்காயா பயன்படுத்தி உனக்கு கட்டி வச்சுட்டேன். இந்த சொத்து இனிமே நம்ம கையை விட்டு போகாம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்புடா அப்படின்னு மகா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே சிந்துக்கு தலையை சுத்துது. ஐயோ இந்த மகாத்தை எவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. பாவம் காயத்ரியோட வாழ்க்கை. செழியனை கல்யாணம் பண்ணியிருந்தா காயத்ரி சந்தோஷமா இருப்பா. இந்த எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்ல அவளுக்கு. அப்படி இருந்தும் காயத்ரிய கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இது யாருக்குமே தெரியல பாரு. எல்லாரும் அந்த மாறனை பத்தி தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மகாத்த நீங்க என்ன வேணா திட்டம் போடுங்க, ஆனா அதை நடக்க விட மாட்டேன். காயத்ரிக்கு எசைக்கு தாலி கட்டியிருக்கலாம், ஆனா காயத்ரி மனசுல செழியன் தான் இருக்கான். இந்த எசக்கி கிட்ட இருந்து காயத்ரிய பிரிச்சு டைவர்ஸ் வாங்கி எப்படியாவது செழியனோட சேர்த்து வைக்கணும். இதுதான் என்னோட முக்கியமான வேலை. திட்டமா போடுறீங்க திட்டம். குடும்பத்துக்குள்ள இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கே குழி பறிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? காசு பணத்துக்காக என்னென்ன வேலை பாக்குறீங்க நீங்க? கடவுள் நல்லாதான் உங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்காரு. இத நான் இப்படியே மெயின்டைன் பண்றேன். டாக்டர் என்ன பத்து நாள் உங்களை பெட்ல இருக்கலாம்னு சொல்லியிருக்காரா? உங்களை நிரந்தரமா பெட்ல இருக்க வைக்கிறேன். நீ அங்கிட்டு இங்கிட்டு நடமாடினா தானே திட்டம் போட்டுக்கிட்டே இருப்ப. இரு, இனிமே சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலையும் நான் தானே செய்யணும். த இப்பவே வந்து கழுவுற வேலை துடைக்கிற வேலை எல்லாம் என்னைய செய்ய வச்சுப்புட்ட. நீ என்னைய அடிமையாக்கலாம், இந்த அசிங்கத்தெல்லாம் எடுக்க வச்சு என்னை அவமானப்படுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்கும். இதுல எனக்கு ஒன்னும் அசிங்கம் இல்ல. என் மாமியாருக்கு செய்யறத சந்தோஷமா செஞ்சிருவேன். ஆனா ஒன்னா மாதிரி ஒரு கெட்டவளுக்கு கண்டிப்பா நான் பாடம் நடத்துவேன். படுக்கையில இருக்க என்ன வழியோ அதை நான் செய்யறேன். இந்த டாக்டர்கிட்ட கேக்குறேன். ஏன் டாக்டர் சிவா கிட்ட நேரடியா கேட்டா சொல்ல மாட்டாரு, நான் கேக்குறேன். அத சிந்து யோசிக்கிறாங்க. இனிமே நீ படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுனா நல்ல மனுஷியா மாறினதுக்கு அப்புறம் தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவிட்ட போய் நடந்த விஷயம், மகாவோட திட்டம், மகாவும் எசைக்கும் சேர்ந்து போட்ட திட்டம் அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. பைரவி உடனே கோவப்பட்டு, வா நம்ம இதை எல்லாத்தையும் சொல்லுவோம், காயத்ரிக்கும் எசக்கிக்கும் நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லுவோம். ஐயோ பைரவி, கொஞ்ச நேரம் அமைதியாரு, எல்லா விஷயத்தையும் யோசிச்சு திட்டம் போட்டு செய்யற ஆள் தானே நீ, இதுல அவசரப்பட்டா நாம தோத்துருவோம், மகாத்தையும் எசைக்கும் ஜெயிச்சிடுவாங்க. இன்னைக்கு அன்னபூர்ணியத்தை அவங்களுக்கே தெரியாம ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்காங்க, காயத்ரியா அவங்க கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. இனிமே எசக்கியும் காயத்ரியும் சந்திக்காத மாதிரி பாத்துக்கணும். நீ ஒண்ணு செய், செழியன் கிட்ட பேசி நடந்த விஷயங்களை தெளிவா எடுத்து சொல்லி காயத்ரி கிட்ட இப்பவும் அன்பா பேச சொல்லு. அப்பதான் எசக்கி கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி காயத்ரிய செழியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. எசக்கியும் மகாத்தையும் மீட் பண்ணி பேசிக்காத மாதிரி நம்ம பாத்துக்கிறணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வீட்டையே தலைகீழ மாத்திருவாங்க. எவ்வளவு திட்டம் போட்டிருக்காங்க. மகாத்தை என்ன திட்டம் போட்டாங்களோ அவங்க ரூட்லயே போய் அவங்கள மடக்கி அவங்கள ஏமாத்தணும். அவங்க விரல புடிச்சு அவங்க கண்ணைய குத்தணும். பாவம் காயத்ரி, வாய் பேச முடியாத இந்த பொண்ண ஏமாத்த அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? எல்லாத்துக்கும் காரணம் இந்த சொத்து தான் அப்படின்னு சிந்து சொல்றாங்க. பைரவியும், நீ சொல்றது கரெக்ட் தான் சிந்து, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம். எசக்கியும் மகாத்தையும் ரொம்ப கெட்டவங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கெட்ட திட்டத்தை போட்டாங்க. நாம ரெண்டு பேரும் நல்ல விஷயத்துக்காக யோசிக்கிறோம். நல்ல திட்டத்தை போட்டு காயத்ரியோட வாழ்க்கையை நாம காப்பாத்துவோம் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.